அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவோட உங்களை சந்திப்பதில் எனக்கு பெருத்த மகிழ்ச்சி தான். அந்த வகையில் UGC net தேர்வுக்கான கூறு 1ல் இருக்கக்கூடிய தகவல்களை காணொலியாக நான் பதிவிட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது கூறாக இருக்கக்கூடிய காப்பியங்கள் அப்படின்ற பொருண்மையில் இடம்பெற்ற தகவல்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காப்பியத்திற்கான ஒரு அறிமுக பதிவு தான். அந்த வகையில் பார்க்க போகிறோம். காப்பியம் என்பது ஒரு இலக்கிய வகை அல்லது வகைமை அப்படின்னு சொல்லலாம். வாய்மொழி இலக்கியம், தன்னுணர்ச்சி பாடல்கள், கதை பொதி பாடல்கள் என்று விரிந்து கொண்டே வந்த இலக்கிய வளர்ச்சி காப்பியத்தில் முழுமை எய்திய நிலையை தான் நம்ம காப்பியம்னு பார்க்க போகிறோம். அங்கே தவறுதலாக இருக்குது. ஆங்கிலத்தில் வந்து காப்பியத்தை எபிக் அப்படின்ற சொல்லால் அழைப்பாங்க. இந்த சொல் வந்து பார்த்திங்கன்னா எப்போஸ் அப்படின்ற கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது. இதற்கு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சொல் இல்லைன்னா பாடல் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். காவியம் என்ற வட சொல்லினுடைய தமிழ் வடிவம்தான் காப்பியம். அதை வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பு கூட்டல் இயம், அதை வந்து காப்பியம்னு பிரிக்கலாம். காப்பியத்தை பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்ற சொல்லாலையும் அழைப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், பொருள் தொடர் நிலை செய்யுள். காப்பிய இலக்கணம் பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வடமொழியில் தண்டி இயற்றிய காவிய தர்சம் அப்படின்ற நூலை தமிழ்படுத்தி எழுதப்பட்ட நூலே தான் தண்டி அலங்காரம். காப்பியத்தினுடைய பண்பு எது அப்படின்னு கேட்கலாம், இல்லை உயிர் நாடி அப்படின்னு கேட்டிங்கன்னா பாவிகம். பாவிகம் அப்படின்னா கவிஞன் வலியுறுத்த விரும்பும் காப்பியத்தின் சாரமான அடிப்படை கருத்தினையே பாவிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. காப்பியம் இரண்டு வகைப்படும். அவை பெருங்காப்பியம், இன்னொன்று சிறுங்காப்பியம். பெருங்காப்பியம் அப்படின்ற பகுதியில் என்னென்ன இடம் பெறணும் அப்படின்னு பார்த்தோம்னா அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நாற்பொருளையும் கூறினா அது பெருங்காப்பியம். சிறுங்காப்பியம் அப்படின்னா அந்த நாற்பொருளில் ஒன்றோ பலவோ குறைந்து வந்தால் அது வந்து சிறுங்காப்பியம். ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடக்கூடாது. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படி சொல்லக்கூடிய அந்த நாற்பொருளையும் பேசினா அது வந்து பெருங்காப்பியம். அதில் ஒன்றோ பலவோ குறைஞ்சா அது வந்து சிறுகாப்பியம். இப்போ பெருங்காப்பியத்துக்கான இலக்கணம் அப்படின்னு பார்க்குறப்போ பெருங்காப்பிய நிலை பேசுங்காலை வாழ்த்து, வணக்கம், வருபொருள் இவற்றில் ஒன்று ஏற்புடைதாகி முன்வர இயன்று நாற்பொருள் பயக்கும் நடைநெறித்தாகி தன்னிகர் இல்லா தலைவனை உடைதாய். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருங்காப்பியத்துக்கான இலக்கணத்தை சொல்லக்கூடிய ஒரு நூற்பா. இது தண்டி அலங்காரத்தில் வரக்கூடிய பகுதி தான். வாழ்த்து, வணக்கம், வருபொருள் ஆகியவற்றுள் ஏதாவது ஒன்றை வந்து தொடக்கத்தில் பெற்று வர வேண்டிய ஒரு கட்டாயம், நூலினுடைய தொடக்கத்தில் இடம்பெறணும். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நாற்பொருளும் கொண்டதாக இருக்கணும்.
தன்னேரில்லா தலைவனை கொண்டிருக்கணும். மலை, கடல், நாடு, நகர், பருவம், இரு சுடர் ஆகியவற்றை உள்ளடக்கி வர வேண்டும். நன்மணம் புரிதல், பொன்முடி கவித்தல், புனல் விளையாட்டு, சிறுவரை பெறுதல், மது உண்டு கழித்தல், மக்களை பெற்றெடுத்தல், ஊடல் கொள்ளுதல், புணர்ச்சியில் மகிழ்தல் ஆகிய நிகழ்வுகள் எல்லாமே இதில் இடம்பெற வேண்டும். மந்திரம், தூது, செலவு, போர், வெற்றி ஆகியவற்றை பெற்றும் வரும். சந்தி எனப்படும் கதைப்போக்கு, அதாவது பார்த்திங்கன்னா அந்த சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதை எப்படி அமையணும் அப்படின்னா கதை தொடக்கம், வளர்ச்சி, விளைவு, முடிவு என்பவை வரிசைப்படி அமைந்திருக்க வேண்டும். சருக்கம் இருக்கலாம், இல்லைனா இளம்பகம் சொல்லலாம். பரிச்சேதம் என்னும் உட்பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றை பெற்று வரும். எண்வகை சுவையும் மெய்ப்பாட்டு குறிப்புகளும் கேட்போர் விரும்பும் வண்ணம் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இலக்கிய நயமும் பாவமும் பெற்று விளங்கும். கற்றோரால் இயற்ற பெறுவதாக அமையும். இது எல்லாமே வந்து அந்த பெருங்காப்பியத்துக்கான இலக்கணம். இதில் இருக்க சொல்லப்பட்ட அனைத்து செய்திகளுமே பெருங்காப்பியத்தில் இருக்கும். சிறுங்காப்பியத்துக்கான இலக்கணம் அதே தண்டி அலங்காரம் சொல்லும்போது அற முதல் 4 நூல் குறைபாடுடையது காப்பியம் என்று கருதப்படுமே. அந்த 4 பொருள் ஏதாவது ஒன்று குறைஞ்சிச்சு அப்படின்னா அது சிறுங்காப்பியம். சரிங்களா? இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முழுசாக அதில் பார்க்க மாட்டோம். ஐம்பெருங்காப்பியத்துக்கான ஒரு அறிமுகத்தை மட்டும் பார்க்க போகிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்ற தொடரை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் வந்து மயிலைநாதர். அவர் வந்து நன்னூலுக்கு உரை எழுதும்போது இந்த சொல்லாடலை பயன்படுத்தியிருக்காரு. ஐம்பெருங்காப்பியங்களுடைய நூற்பெயர்களை முதன் முதல்ல குறிப்பிட்டவர் யாருன்னா கந்தப்ப தேசிகர். அவர் எழுதின அந்த திருத்தணிக்கை உலா அப்படின்ற நூலில் அவர் வந்து பதிவு செஞ்சுருக்காரு. ஐம்பெருங்காப்பியங்கள் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் அதனுடைய ஆசிரியர். மணிமேகலை மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். வளையாபதி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. குண்டலகேசி நாதகுத்தனார். மறந்துடக்கூடாது. ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்ற சொல்லாடலை வந்து முதன் முதல்ல பயன்படுத்தினவர் மயிலைநாதர். பெயர்களை சொன்னவர் கந்தப்ப தேசிகர். அடுத்து பார்த்தோம்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் பார்க்குறப்போ ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்ற தொடரை முதன் முதல்ல பயன்படுத்தினது சீவை தாமோதரம் பிள்ளை. சீவை தாமோதரம் பிள்ளை தான் ஐஞ்சிருங்காப்பியம் அப்படின்ற தொடரை பயன்படுத்துகிறாரு. நாககுமார காவியம் அதனுடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. உதயணகுமார காவியம் கந்தியார். யசோதர காவியம் வெண்ணாவலூர் உடையார்வேல். நீலகேசி ஆசிரியர் பெயர் தெரியல. சூளாமணி தோலாமொழி தேவர். இதோட காப்பியங்கள் குறித்த ஒரு அறிமுகம் நிறைவடைகிறது. அடுத்த காணொளியில் அடுத்த காப்பிய இலக்கியம் தொடர்பான தகவலோடு சந்திப்போம். நன்றி.